திருச்செந்தூர் அருகே பள்ளி வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூன்று மாணவர்கள் படுகாயமடைந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்க கேட்கலாம். பவானி வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய ப பள்ளி வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூன்று மாணவர்கள் படுகாயமடைந்த இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது திருச்செந்தூர் அருகே ஏரலில் உள்ள தனியார் பள்ளிக்காக ஆத்தூரில் இருந்து மாணவ மாணவிகளை பள்ளி வாகனம் ஏற்றிக்கொண்டு ஏரல் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதே சமயத்துல புறையூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை ஒரு தனியார் வேன் ஒன்று மாணவ மாணவிகளை ஏற்றிக்கொண்டு புறையூரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இரண்டு வாகனங்களும் ஆத்தூர் அருகே உள்ள சேது சுப்பிரமணியபுரம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக இரண்டு பள்ளி வாகனங்களும் நேருக்கு நேர் மோதியது. இதில் மணத்தியைச் சேர்ந்த முத்துக்குமார் மகன்கள் திவாகரன், எழிலரசன் ஆகிய இருவருக்கும் கால் முறிவானது ஏற்பட்டது. மேலும் சேதுக்குவாய்த்தான் புதுநகர் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் மகள் ஸ்ரீமதி முகத்தில் வெட்டுக்காயமானது ஏற்பட்டது. இதையடுத்து அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் உடனடியாக அவர்களை மீட்டெடுத்து ஏரல் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து குரும்பூர் காவல்துறையினர் தற்பொழுது தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். திருச்செந்தூர் அருகே அருகே உள்ள பள்ளி மாணவ மாணவிகளை ஏற்றிச் சென்ற வேன்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூன்று மாணவ மாணவிகள் படுகாயமடைந்த சம்பவம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பவானி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.